ரீசெண்டாக எலெக்ஷனுக்காக நாங்கள் நேட்டிவ் போயிருந்தோம். எங்களோட ஓட்டை காஸ்ட் பண்ணிட்டு அன்பிளான்டாக நாங்கள் திருத்தணி போகலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு எங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு வழியாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறமா ஃபைனலாக நாங்கள் திருத்தணி ரீச் ஆகிட்டோம். இப்போ திரு திருத்தணி அடிவாரத்துலேருந்து மலை மேலே வந்து காரில் போயிட்டு இருக்கோம். நான் நிறைய டைம் திருத்தணி விசிட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு டைம் கூட டேயில் விசிட் பண்ணவே இல்லை. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு டே விசிட்னு நான் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்போவுமே வந்து ஆடி மாதம் ஆனால் பரணி காவடியை தூக்கிட்டு நைட்டில் வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு போயிடுவோம். பட் ஆனால் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு டே விசிட். அதுவும் வித் ஃபேமிலியோடு வந்து டே டைமில் வந்து பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லவே வார்த்தை இல்லை. முன்னாடி சொன்ன மாதிரி இது என்னோடய ஃபஸ்ட்டு டே விசிட் சொன்னதுனால நான் இது இந்தளவுக்கு நான் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே இல்லை இதுக்கு முன்னாடி வந்தப்போ கூட. பட் இது சூப்பராக இருந்துச்சு. Left hand side right hand side வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. ஏன்னா மழை பெய்ய காணும் போல். அண்ட் இந்த குரங்குகள் சேட்டை தாங்க முடியல. ப்ளஸ் ரி ரினோவேஷன் ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு. ரோடு அங்கங்கே பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து மலை மேலே ஏறி போனோம். லாங் ஜேர்னிக்கு அப்புறமா ஃபைனலாக நம்ம கோயிலை ரீச் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ஃபைனலாக நாங்கள் கோயிலை ரீச் ஆகிட்டோம். நாங்கள் ஃப்ரீ தர்ஷனம் தான் தரிசனம் பார்க்க போனோம். ஸோ க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக இருந்தனால வந்து அப்படியே நானும் ஃபேமிலியோடு வந்து அப்படியே நம்ம போயிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா முன்னாடி பாருங்கள், பையன் சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான். சொல்ல வச்சு கேட்க கேட்கல, அவன் பாட்டுக்கு அவன் வந்து கேட்காம ஓடிட்டே இருந்தான் க்யூவில். ஸோ இது ஒரு கைண்டாக புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இப்போ பகல் டைமில் வந்து சாமி பார்க்குறது. நான் எத்தனை டைம் கோயிலுக்கு வந்திருக்கேன். பட் ஆனால் ஒரு டைம் கூட நான் மூலவர் விசிட் பண்ணதே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து நான் மூலவர் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேன். ஃபைனலி ஃபேமிலியோட தர்ஷனத்தை பார்த்து முடிச்சுட்டு கோயில் விட்டு வெளியே வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால மூணு டைம் murugan தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலை விட்டு வெளியே வந்துட்டோம். தரிசனம் முடிச்சுட்டு கோயிலோட எக்ஸிட் ஸ்டெப்லேருந்து நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு வித் ஃபேமிலியோட. அப்பா அம்மாவும் ப்ளஸ் என்னோட பையனும் என் மச்சானும் வந்து கீழே போயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் பல முறை கோயிலுக்கு வந்திருக்கேன். பட் இது மாதிரி வியூஸ் என்னால் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் ஃபைனலி நான் இன்றைக்கி வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் பார்த்துட்டேன். இது சூப்பராக இருந்துச்சு. என் பையன் சேட்டை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால வந்து அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். ஃபைனலி தரிசனம் முடிச்சுட்டு கீழே இறங்கும் போது என்னோடய ஒய்ஃபோட ஒரு சில ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடச்சிது. சேம் டைம் இது எங்கள் ஃபேமிலியோட வந்ததுனால வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட என் பையனோட வந்து ஃபோட்டோஸ் எடுக்க நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரேண்டமாக அங்கேயும் இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் ஸ்லோவாக வந்து போ போகலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். பட் அந்த டைமில் வந்து என் பையன் ஒரு சேட்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணான். அங்கே இருக்கிற பரிகாரத்தில் வந்து விபூதி எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அந்த விபூதியை வந்து யாருக்குமே தெரியாமல் எடுத்து வாயில போடுவா பாருங்களேன். அப்படியே ஒரு ரவுண்ட் போனாங்க. எங்கள் அம்மாவும் என் என் மச்சானும் வந்து குரங்குகளுக்காக வந்து கொய்யாக்காய் வாங்கியிருந்தாங்க. அதை வந்து குரங்குகளுக்கு வந்து பிரித்து போட்டுட்ருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி அவன் பாட்டுக்கு என் என் பையன் பாட்டுக்கு வந்து அப்படியே வாக்கிங்கில் போயிட்டு இருக்கான்.
ஸோ நானும் குரங்கு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு மொல்லமாக வந்து அப்படியே வாக்கிங் வரேன். ஸோ என் பையன் வந்து கெட்ட பழக்கம் என்ன, தண்ணி பார்த்தா தண்ணியில் விளையாட ஸ்டார்ட் பண்ணிடுவான். ஸோ அதுலேருந்து காப்பாற்றுக்காக தான் அவனை தூக்கலாம் சொல்லிட்டு போனேன். அட் the same time வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்து குரங்குகளுக்கு வந்து குரங்குகளுக்கு கொய்யாக்காய் போட்டு வந்துட்டாங்க. ரேண்டமாக வந்து பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கார் எடுக்க வரும்போது குட்டி குரங்கு சேட்டை பண்ணிட்டு இருந்துச்சு. உள்ளே தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் எங்களோட ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
வாயெல்லாம் பறக்குது.
அதான் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.